இட்லி வந்து ஒரு சைடு வெந்துட்டுருக்கு, ஒரு சைடு சிக்கன் குழம்பு. வெங்காயம் தக்காளி மட்டும் அரைச்சி ஊற்றணும். இந்த தடவை நம்ம கொஞ்சம் காரசாரமாக வைக்கலாம்னு சொல்லிட்டு தனி மிளகா பொடி கொஞ்சம் தூக்கலாக போட்டிருக்கேன். என்னையா உள்ள இருக்கு?
காலையிலேருந்து எத்தனை தடவை சொல்லுவீங்க?
மட்டன் குழம்பு, சிக்கன் கிரேவி, சிக்கன் 65, ரசம் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். நான் கிரேவி ரசமும் ஊற்றிக்கிறேன். அண்ணி நீங்கள் என்ன ஊற்றிக்கிறீங்க?
வெறும் ரசம், கிரேவி, தக்காளி, சிக்கன்.
சிக்கன்.
வாங்க சாப்பிடலாம்.
செம்மையா இருந்துச்சு.
என்ன அது?
மேலையா?
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, டுடே தீபாவளியை நம்ம எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற நோட்டீஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தீபாவளி அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 3 பேரும் ஒரே மாதிரி போடலாம்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம்.
வேறு வேறு தான், டிஃப்ரெண்ட் லைட்டாக தெரியும், அவ்வளோதான்.
டிஃப்ரெண்ட் லைட்டாக தெரியும், உத்து பார்த்தா தான் தெரியும், மற்றபடி அவ்வளோக்கெல்லாம் டிஃப்ரெண்ட் வந்து தெரியாது.
ம்
ஏங்க சரி, என்னென்னலாம் நம்ம பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு vlog continue பண்ணலாம் வாங்க.
ஆமாம். ம்
வீட்டில் நம்ம என்னென்னலாம் ஸ்பெஷலாக சமைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டும் பார்க்கலாம் வாங்க. இட்லி வந்து ஒரு சைடு வெந்துட்டுருக்கு, ஒரு சைடு சிக்கன் குழம்பு. வெங்காயம் தக்காளி மட்டும் அரைச்சி ஊற்றணும். இந்த தடவை நம்ம கொஞ்சம் காரசாரமாக வைக்கலாம்னு சொல்லிட்டு தனி மிளகா பொடி கொஞ்சம் தூக்கலாக போட்டிருக்கேன். பெப்பர் கொஞ்சம் போடணும், சூப்பராக இருக்கும்.
என்னப்பா என்னடி மீனா, எல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
எல்லாம் ரெடி.
என்னென்ன வச்சுருக்க?
இட்லி வந்து இந்த சைடு வந்துட்டுருக்கு. கொஞ்சம் லேட்டாகவே வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிம்மில் தான் வச்சு வேக வச்சிட்ருக்கேன்.
இட்லி, கறி குழம்பு,
சிக்கன் குழம்பு
சிக்கன் சிக்கன் குழம்பு.
நல்லா இருக்கு ஸ்மெல்லு.
என்ன மாவால் மூஞ்சில் ஒட்டி கிடக்குது? அம்புட்டு வேலையாக பார்த்தேன்.
உன் மயந்தேன்,
குலோப் ஜாமுன் நேற்று நைட்டு உருட்டின மாவா?
உன் மயன் காலையில் அந்த கிண்ணியை அப்படியே வச்சிட்டோம்ல நைட்டு,
ம்
அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தேன். அந்த தண்ணியை சாய்ச்சிட்டு வெளியே வச்சுருந்தேன். அதை எடுத்து மூஞ்சி முதல்ல தேய்ச்சேன்.
இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு, இட்லி.
குளிச்சுட்டு
குளிச்சுட்டு சாமியை கும்பிட்டு சாப்பிட்டுட்டு வேட்டை வெடிக்க வேண்டியதுதான்.
வேட்டை வெடிக்க வேண்டியதேன். இதுதான் இந்த வருஷம் தீபாவளி. எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷம் தான் நம்ம வெளிநாடு கிளம்புறோம்னு நினைக்கிறேன்.
ஒரு நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டு அக்கா நம்மளோட ஃபாஸ்ட்டாக இருக்காங்க. இங்கே
பலகாரம்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. நீங்கள் எத்தனை மணிக்கு கிளம்புறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நாங்களாம் சாயங்காலம் ஆயிருக்கா அப்படின்ட்டான்.
நாங்கள் சாயந்தரம் இருக்கா அப்படின்னா அவங்க வீட்டிலே எல்லாமே செஞ்சுருக்காங்க.
அவங்க குலோப் ஜாமுன் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு
குலோப் ஜாமுன் சாப்பிட்டு பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. முறுக்கு போட்டிருக்காங்க, அதிரசம் போட்டிருக்காங்க, இந்த லட்டும் நைஸ் கேக்கும் இது மட்டும் வெளியில் வாங்கியிருப்பாங்க போல இருக்குது. இது எல்லாமே வீட்டிலேயே செஞ்சுருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நம்ம வந்து நம்ம வீட்டில் என்ன செஞ்சோம்னா, ஏன்னா நம்ம மொத மொத செய்கிறோம். அவங்க குலோப் ஜாமுன் சாப்பிட்டு பார்க்கும்போது அவங்க வந்து பெருசாக உருட்டியிருக்காங்க, சின்ன சின்னதாக உருட்டி இருக்கோம்.
நாங்கள் வந்து சின்னதாக உருட்டியிருக்கோம்.
இந்தா குலோப் ஜாமுன் வந்து உண்மையிலேயே சூப்பராக வந்திருக்கு. நான் நினச்சேன், எங்கள்
நினச்சி கூட பார்க்கல. சொல்லு.
வீட்டுக்காரர் சொன்னார் நைட்டு எத்தனை மணிக்கு, 5 மணிக்கா,
ஆஹா, நான் 2:30க்கு எந்திரிச்சு ரெஸ்ட் ரூம் போகும்போது 2:30க்கு எந்திரிச்சு தூங்குனது 12:15க்கு.
12:15
2:30க்கு எந்திரிச்சு பார்த்தேன், உடஞ்சிருக்குமோ எப்படி இருக்குமோ நான் பார்த்து நல்லா இருந்துச்சு. சரி சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு மறுபடியும் அப்புறம் சாப்பிட்டு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் அண்ணாத்துக்கு யோசிச்சுட்டு இருந்துச்சான், டேய் வாடா குலோப் ஜாம் சாப்பிடலாம் அப்படின்னு. அப்புறம் அவனு எழுந்திரிச்சான், அப்பா எனக்குப்பா அப்படின்னு. அப்புறம்
வாங்கி சாப்பிட்டானா.
ஆளில் ஒன்று சாப்பிட்டு அப்புறம் வந்துட்டான். அப்புறம்
காலையில் நான் எந்திரிச்சிட்டு மீனா குலோப் ஜாமுனை பார்த்தியா அப்படின்னு. ஏங்க என்னாச்சு அப்படின்னு. அப்புறம் போய் பாரு அப்படின்னாரு. அப்புறம் போய் எடுத்துகிட்டு வாங்க அப்படி இல்லைன்னா எடுத்து காமி அப்படின்னு. போய் பாரு போ அப்படின்னாரு. அதுக்கப்புறம் சிக்கன் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் ஏயா என்னையாச்சு அப்படின்னு சொல்லி திருப்பியும் கேட்டேன். எந்திரிச்சு போய் பாருன்னு. நான் நினச்சேன் சரி எல்லாம் கரைஞ்சு சரிச்சமமாக நிற்கன்னு நினச்சேன். ஆனால் வந்து ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்தா உண்மையிலே நானாடா இதை பண்ணுனே அப்படின்ற அளவுக்கு இருந்துச்சு. உண்மையிலே நல்லா இருந்துச்சு. ஆனால் அவங்களோட கம்பேர் பண்ணும்போது அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம், அவங்களுக்குலாம் அனுபவம் அதிகம்.
ஆமாம், இல்லை பெருசு பெருசாக போட்டு சாப்பிட்டாவும் இருக்கு அவங்களோடது. நாங்கள் வந்து குட்டி குட்டியாக போட்டு கொஞ்சம்
குட்டி குட்டியாக போட்டோம். நம்மளதும் சாஃப்டாக தான் இருக்குது. ஆனால் அவங்களதோட கம்பேர் பண்ணும்போது
தின்னுக்கிட்டே இருந்தாலும் அங்கே ஒன்றும் இருக்காது.
பெருசு. ஆமாம், சின்னதை எடுத்து தின்ட்டு வந்துருக்கலாம். அதாவது இனிமேல் நம்ம ஆகும்னா இந்த குலோப் ஜாமுன் நல்லா இருக்குல்லங்க, சிம்பிளான வேலை.
நல்லா இருக்கு, நல்லா சூப்பராக இருக்கு.
இதே வெளியே வாங்கினோம்னா ஒரு பாக்ஸ் எவ்வளோ? 30 ரூபா ஒரு பாக்ஸ். ஆனால் அந்த பாக்கெட்டே 25 ரூபாயா எவ்வளோ? 35 ரூபா 45 ரூபாக்குள்ள தான் இருக்கும் இந்த பாக்கெட்டு.
சரி
சரி, நாங்கள் கிளம்பிட்டு தீபாவளிக்கு கிளம்பிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ட்ரெஸ்ஸில் நாங்கள் இன்ட்ரோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த கிளிப்பை நாங்கள் வந்து ஆட் பண்ணுவோம். ஏங்க நம்ம வீட்டு ஸ்வீட் என்னென்ன அப்படின்னா குலோப் ஜாமுன் வீட்டில் செஞ்சது, ஜிலேபி, அல்வா, லட்டு. இது வந்து என்ன லட்டுன்னு தெரில, பாலா லட்டு மாதிரி தெரியுது. இது வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்தாங்கல்ல, நம்ம போய் அவங்களுக்கு கொடுப்போம் சொல்லி கொடுத்துருங்க. என்ன சொல்லுங்க, என்னே நீங்கள் வைக்கிற அளவுக்குலாம் எங்களுக்கு வராதுனே, ஏதாவது கூட குறையா இருந்துச்சுன்னா பார்த்து மன்னிச்சு விட்ருங்கண்ணே. சரி கட் பண்ணிக்கோங்க.
போயிட்டு வர வரல நல்லா இருக்கு. மைக் எடுத்துகிட்டு போய் பேசுகிறேன்.
சரி காட்டு, அங்கே காட்டு காட்டு காட்டு. அங்கே அம்மாட்ட காசு காசு காட்டு. ஏ சரி வா,
வாவ்,
ஒண்ணு போய் எடுத்து வா.
ஸ்டாண்டில் போட்டோம்.
நல்லா இருக்காங்க. வீடியோக்காக சொல்கிறியா நெசமாக சொல்கிறியா?
உண்மை நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
இனிமேல் கறி குழம்பு வச்சோம்னா இட்லி தோசை தான்.
இட்லி
சரியா தம்பி? நீயா பிச்சு சாப்பிடு. வாங்க சாப்பிடலாம்.
செல்ஃபில் போட்டு
நான் எப்பா
திருப்பி
ராபர்ட்டுக்கு தான் தீபாவளியே. ஏ ராபர்ட்டு வெடிக்க போகுது. சொப்பா கால் ஜவ்வே கிழியுது.
காது கொய்யுங்குது.
திரிய பிச்சா சர்ருன்னு வெடிக்குமா? ஏன் மீனா?
ஐயோ
ஏன்னா திரிய பிச்சா எப்படிலாம் சர்ருன்னு வெடிக்கும்?
நீ சருன்னு புடிச்சுக்குங்க.
திரிய பிக்காம வச்சா தான் சர்ருன்னு வெடிக்கும். ஆ திரிய பிச்சு பிச்சு லைட்டாக நசுக்கி விடு கையில். ரைட்ரா, இன்னைக்கு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ண வரக்கு.
நீ வாய மூடியா. என்னையா உள்ள இருக்கு? இந்த பேப்பர்ல தீ பிடிக்குதுங்க. பயமா இருக்கு.
அளவு போகு போடுற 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 போடுற.
சத்தான்டா சார். இது லேட்டாக தான் பிடிக்கும், மெதுவாக வை, மெதுவாக லேட்டாக தான் பிடிக்கும் மீனா.
அப்போ கொஞ்ச நேரத்துல என்ன கொல்ல பாத்தியா ராபர்ட். இப்போ நம்ம வந்து எங்க மாமியார் வீட்டில் வந்துருக்கோம். நம்ம வீட்டில் வந்து காலையில 1 கிலோ சிக்கன் எடுத்து தோசை இட்லி ஊற்றி சாப்பிட்டோம். இன்னைக்குன்னு பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருந்ததா, அதனால 1 கிலோவே நானும் என் பையன் எங்கள் வீட்டுக்காரர் 3 பேர் வந்து காலி பண்ணியாச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இங்கே எங்கள் மாமியார் வீட்டில் வந்து மட்டன் வந்து எடுத்திருந்தாங்க. சரி எல்லாரும் இருக்காங்க சில்லி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1.5 கிலோ எடுத்துருந்துருக்கோம். அரை கிலோ 3/4 கிலோ வந்து கிரேவிக்கு, இன்னும் கொஞ்சம் அது மிச்சதெல்லாம் வந்து நம்ம வந்து சில்லி வந்து போடலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். கிரேவிக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நானும் எங்கள் அண்ணி 2 பேரும் சேர்ந்து நம்ம வந்து முடிக்க போகிறோம் இன்னைக்கு சமையலை. சமையல்லாம் செஞ்சு முடிச்சு சாப்பிட்டு ஃபேமிலியோட எல்லாரும் கொஞ்சம் வெளியெல்லாம் வச்சுருக்கோம். அந்த வெளியெல்லாம் முடிச்சுட்டு தீபாவளி வந்து ஃபினிஷ் பண்ணிட வேண்டியதான். ஏன்னா இன்னைக்கு நீங்கள் எப்படிலாம் தீபாவளி உங்களுக்கு எப்படிலாம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் முதல் முறையாக தீபாவளிக்கு எங்கள் மாமியார் வீட்டில் வந்து சமைக்கிறேன். முதல் முறையாக கல்யாணம் 7 வருஷத்துல. எப்பயுமே இவங்க தான் சமைப்பாங்க. இந்த ஒரு ஜீவன் தான் சமைச்சு கொடுக்கும் எங்களுக்கு. இந்த தடவை எங்கள் அண்ணன் மிஸ்ஸிங்.
தேங்காய் திருகிருக்கு.
எங்கள் அண்ணன் இல்லை, இல்லைன்னா எங்கள் அண்ணன் இருந்தாருன்னா இவங்களே சமைக்க மாட்டாங்க, எங்கள் அண்ணன் சமைச்சிருவாரு.
என்ன பண்ணுறது, உங்கள் வீட்டில் பிறந்தாலும் வாக்கப்பட்டாலும் சோறாக்கி தானே தெரியும் ஆவணு. அந்த மாதிரி தான்.
காலையிலேருந்து எத்தனை தடவை கழுவுனேன்?
மட்டன் குழம்பு, சிக்கன் கிரேவி, சிக்கன் 65, ரசம் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். நான் கிரேவி ரசமும் ஊற்றிக்கிறேன். அண்ணி நீங்கள் என்ன ஊற்றிக்கிறீங்க?
வெறும் ரசம், கிரேவி, தக்காளி, சிக்கன்.
சிக்கன்
வாங்க சாப்பிடலாம்.
செம்மையாக இருந்துச்சு.
என்ன அது?
65 உங்கள் மாமா செஞ்சு கொடுத்தாரு.
சிக்கன் 60. ஏச்சி நல்லா இருக்கா? கீழே ஒழுங்கா உட்காரு, சமணால் போடு. ஆ யோசிச்சு இது ஓட்டுங்க. சூப்பராக இருக்கா? அங்கே இங்கே பார்த்து சொல்லு, எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? குட் பாய் டி.
சாட்டை எடுக்கு, சாட்டை.
அந்த இது நம்மள்ட்ட இருக்கு. ஏங்க நம்ம இதை எடுத்துடலையா?
என்ன அது?
இந்தா மேலே வச்சிருக்கோம், பார்த்துங்க. அது அவ்வளோதான்
ஐயோ போச்சு.
போச்சு.
இங்க பாரு, இவனை, இவன் என்னடா பொத்து, இவன் பெரிய வெடியை பொத்து
இல்லை
மேலையா?
ஆ
ஆனா தருவா அக்காவுக்கு
வை வை அக்கா புடிச்சுக்கிட்டு புடிச்சுக்கிட்டா அம்மா புடிச்சுக்கண்டா. அம்மாட்ட குறா அம்மாட்ட குறா பிடிக்கட்டுண்டா.
கொண்டா, அம்மாட்ட கொண்டா. இப்ப சுடுதா?
எனக்கு துடுவே இல்ல.
ஒண்ணுதான் எடுத்து அந்த மாதிரி கொஞ்சம் கொண்டா.
மாமா மாமா.
வா,
Happy Deepavali.
Happy Deepavali. அம்மாட்ட கொண்டா.
Bye bye.
பாய் பாய். அம்மாட்ட கொண்டா.
அம்மா.
இந்தா. சுடாது, இது சுடாது.
வீட்டுக்குள்ள போயிட்டா. ஏய், அங்க டீப்பு.
தள்ளிக்க கவனா, இங்க வாமா. இங்க வா, இங்க வா. இப்படி புடிச்சு சுத்து தம்பி, இப்படி புடிச்சு சுத்து.
Happy Diwali.
சொல்லு.
Happy Diwali.
தள்ளி நின்னு, தள்ளி நின்னு சுத்துவாப்பா.
யோசிச்சு இங்கிட்டு வாடா டேய்.
நீ தள்ளி நின்றா.
அது
ஏ பாப்பா, ஆடக்கூடாது, மூஞ்சி முகத்துல வச்சுக்குவீங்க புகைக்கு.
யோசி மூக்க பொத்திக்க.
Wow, happy Deepavali.
தள்ளி நீ இங்கிட்டு நின்னு. எஸ்ஏ கவனா, நீ இங்கனக்குள்ளே நின்னு. அப்பதான் ஒருத்தர்.
ஏய் எல்லாம் இங்கிட்டு வீட்டை விட்டு இங்கிட்டு வாங்க. ஏ வீட்டுக்குள்ள போதும், இங்கிட்டு வாங்க.